السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற, வாழ்ந்து மரணித்த அனைத்து முஸ்லிம்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. சிறப்பான மாதத்தில், இந்த சிறப்பான நாளில், இந்த சிறப்பான நேரத்தில் உங்களையும் என்னையும் எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று கூட்டினானோ, அதே போல் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் உங்களையும் என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் உங்களுடைய சந்ததியினரையும் ஒன்று கூட்டுவானாக. எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸிரு திக்ர, ஒரு திக்ரை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். எப்படிப்பட்ட திக்ருனா, ஹாத்திமி தாத்தி, இந்த உலக மோகத்தை அடியோடு அழுத்தி நொறுக்கின்ற ஒரு திக்ரை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். யஅனி, அதுதான் மௌத், மரணம்.
இந்த உலக ஆசையை அடித்து நொறுக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிக அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் மரணிக்க வேண்டும், அவன் மரணத்திற்கு பிறகு அவனை பின்பற்றக்கூடிய அமல்கள் என்னென்ன அப்படி என்பதை இந்த உரையில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். قال الله تعالى في القرآن المجيد குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே தீரும், மரணத்தை சுவைத்தே தீரும். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை அடைந்தே தீருவோம் என்று சொல்லவில்லை, மாறாக சுவைத்தே தீரும் அப்படி என்று சொல்கின்றான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர் மொத்தம் ரெண்டு வகை. ஒன்று, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சரியான முறையில நடக்கிற ஒரு ஆத்மா, நல்ல ஒரு ஆத்மா. இரண்டாவது ஒரு ஆத்மா, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படாம ஹலால் ஹராம பேணாம வாழக்கூடிய ஒரு ஆத்மா. இந்த ரெண்டு ஆத்மா தான். இந்த ரெண்டு ஆத்மாவுக்கும் அவர்களுடைய உயிர் போகும்பொழுது எப்படி இருக்குன்னா, அந்த நிலை எப்படி இருக்குன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்துல ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சரியான முறையில கட்டுப்பட்டு ஹலால் ஹராம தன்னுடைய வாழ்க்கையில பேணி வாழ்றானே, அந்த மனிதனுடைய உயிர் எப்படி எடுக்க போறேன்னா, ஒரு தண்ணியால் நிரப்பப்பட்ட ஒரு தோல்பை, தண்ணியால் நிரப்பப்பட்ட ஒரு தோல்பை, அந்த தோல்பை தண்ணீரை ஊற்றும் பொழுது இலகுவாக வெளியேறுமோ அதே போல அந்த நல்லடியாருடைய உடலில் இருந்து உயிர் பிரித்து எடுக்கப்படும். இப்படியாக இலகுவாக பிரித்து எடுக்கப்படும். ஒரு அவனுடைய சக்கராத்துல் மௌத் அந்த நேரத்தில், அந்த மனிதன் சக்கராத்துல் மௌத் அந்த நேரத்தில் ஒரு உருவம் ஒன்று வருமாம். அந்த உருவம் சொர்க்கத்துடைய ஒரு பட்டாடையை எடுத்து வந்து அந்த பட்டாடையில் அந்த நல்லவர்களுடைய உயிரை வைக்கப்பட்டு எடுத்து செல்லப்படுமா வானத்திற்கு. அந்த உயிர் முதல் முதல் வானத்தை அடைந்த பிறகு அதில் உள்ள அந்த வானவர்கள் கேட்பார்களாம், இவ்வளவு நறுமணம் வீசுகின்றதே, இந்த உயிர் யாருடையது அப்படி என்று கேட்ட உடனே அந்த மலக்குமார் சொல்வாராம், இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படி என்று சொல்லப்பட்டு வானத்துடைய 7 வானங்களும் அவர்களுக்காக திறக்கப்படும். இந்த உலகத்தில் சரியாக அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சரியான முறையில் மரணித்திருந்தால், அதே ஒரு நஃப்ஸ் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் ஹலால் ஹராமை பேணாமல் வாழக்கூடிய ஒரு நஃப்ஸ் இருக்க, கெட்ட நஃப்ஸ், அந்த நஃப்சுடைய உயிர் எப்படி எடுக்கப்படும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முள்வேலி, அந்த முள்வேலியில் சீலை விழுந்து விட்டால் அது எடுக்கும் பொழுது எவ்வாறு கசங்கி கந்தலாகி கிழிந்து எடுத்துப்படுமோ, கிழித்து எடுக்கப்படுமோ, அதே போல் கெட்டவனுடைய அந்த உயிர் அவனுடைய உடம்பை விட்டு வெளியேற்றப்படுமா. ஒரு உருவம் வரும், அந்த உருவம் நரகத்துடைய ஒரு பட்டாடையை, நரகத்துடைய ஆடையை எடுத்து வரும். அந்த நரகத்தில் அவனுடைய உயிரை எடுத்து வைத்து எடுத்துக்கொண்டு செல்வார்களாம் முதல் வானத்திற்கு. முதல் வானத்தில் உள்ள வானவர்கள் கேட்பார்களாம், இவ்வளவு துர்நாற்றம் வீசுகின்றதே, இந்த மனிதர் யார், இந்த உயிர் யாருடையது? அப்ப இந்த மலக்குமார் சொல்வாராம், இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகன், இன்னார், இவருக்கு வானத்துடைய முதல் வாசல் திறக்கவே படாது அப்படி என்று கூறி அங்கு வானத்தில் இருந்து அவருடைய உயிர் வீசப்படுமா. இப்படியாக மரணத்தை இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு நப்சும் இரண்டு விதமாக அடையக்கூடிய சுவைத்தே தீரும் மரணத்தை. ஒன்று, நல்லவனாக இருந்தால் அது நல்ல முறையில் தோல்பையில் இருந்து எவ்வாறு தண்ணீர் ஊற்றப்படுமோ அப்படி நல்லவர்களுடைய உயிர் எடுக்கப்படும். அப்படி மாறாக அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செஞ்சவராக வாழ்ந்தால் நிச்சயமாக கொடூரமான ஒரு முறையில் தான் அவர்களுடைய மரண சுவையை அவர்கள் அடைவார்கள். இப்படியாக ஒரு மனிதன் மரணிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு நரகத்துக்குரிய காரியத்தையே செய்து கொண்டே வருகின்றான். வாழ்நாள் முழுவதும் ஒரு நரகத்துக்குரிய காரியத்தை செய்து கொண்டு வருகின்றான். அவனுக்கும் நரகத்திற்கும் ஒரு முழம் தான் இருக்கின்றது. அந்த நேரத்தில் அவன் ஒரு சொர்க்கத்துக்குரிய ஒரு காரியத்தை செய்து சொர்க்கவாதியாக ஆகிவிடுவான். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே இதுக்கு உதாரணம் இருக்கு. ஒரு மனிதர், ஒரு சிறப்பான ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தில் சஹாபாக்கள் ஒரு மனிதரை பார்க்கின்றார். அந்த மனிதரோ குத்துயிரும் கொலை உயிரமாக கிடக்கின்றார். அந்த மனிதரிடம் போய் கேட்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, நாங்க உங்களுக்கு எவ்வளவோ முறை தாவா பண்ணி அழைச்சிருக்கோம், அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சோம், ஆனா நீங்க என்ன பண்ணல, இஸ்லாத்தை ஏத்துக்கல, இஸ்லாத்தை ஏத்துக்கல. இப்போ இந்த முஸ்லீம் அணியில நின்னு எங்களுக்கு சாதகமா நீங்க என்ன பண்றீங்க, போர் புரியுறீங்க. நீங்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தான் சண்டை போடுறீங்களா, இல்ல உங்களுடைய குலத்தை காப்பாத்துறதுக்காக சண்டை போடுறீங்களா? இப்ப இன்னும் சகாபாக்கள் அந்த மனிதர்கள்ட்ட கேட்டோன்னே அந்த மனிதர் சொன்னார், நான் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டேன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தான் நான் சண்டை போட்டேன், இப்பொழுது என்னுடைய நிலையை பார்த்தீர்களா அப்படி என்று அந்த மனிதர் சொல்லிவிட்டு இறந்து விடுகிறார். இவரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க சஹாபாக்கள்லாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனிதரை பார்த்து சொன்னாங்க, இந்த மனிதர் சொர்க்கவாதி. இந்த மனிதரை பத்தி சொன்னாங்க, இந்த மனிதர் சொர்க்கவாதி. இந்த மனிதரை பத்தி நம்ம தெரியணும். இந்த மனிதர் எப்படிப்பட்டவர்னா, இதான் இந்த போருக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஒரு நரகவாதியாக, ஒரு காபிராக இருந்து கொண்டு வந்தார். ஷஹாதாவை சொல்கின்றார், போர்க்களத்திற்கு அழைப்பிடப்படுகின்றது, வருகின்றார். இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு அமலான ஷஹீதில், ஜிஹாதில் அவர் என்ன மரணம் அடைகின்றார். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இவருடைய நிலையை நினைத்து பாருங்கள். அவர் ஷஹாதா சொல்வதற்கு முன் இறந்திருந்தால் அவருக்கும் நரகத்திற்கும் ஒரு முழம்தான் இருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர் ஒரு சொர்க்கத்துக்குரிய ஒரு காரியத்தை செய்து சொர்க்கவாதியாக மாறிவிடுகின்றார். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு சொர்க்கத்துக்குரிய ஒரு காரியத்தை செய்து கொண்டே வருவான். அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு முழம்தான் இருக்கும். அந்த நேரத்தில் அவன் ஒரு நரகத்துக்குரிய ஒரு காரியத்தை செய்து நரகவாதியாக ஆகிவிடுவான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் ஒரு போர்க்களத்துல ரொம்ப அருமையா சண்டை போடுறாரு, பயங்கரமா சண்டை போடுறாரு. எந்த அளவுக்குன்னா முஸ்லீம் படையில நின்று கொண்டுதான் சண்டை போடுறாரு, முஸ்லீம்க்கு சாதகமா சண்டை போடுறாரு. எந்த அளவுக்கு சண்டை போட்டாருன்னா சஹாபாக்கள்லாம் பேசிக்கொள்றாங்க, இன்றைய தினம் இந்த மனிதரை போல யாராலையும் சண்டை இருக்க முடியாது, இன்றைய தினம் இந்த மனிதரை போல யாராலையும் சண்டை இருக்க முடியாது அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனிதரை பார்த்து சொன்னாங்க, இந்த மனிதர் நரகவாதி. உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஏன் முஸ்லிம் அணியில நின்று கொண்டு சண்டையிடுறாங்க, அன்றைய தினம் அவரை போல சண்டையிடுறது யாரும் இல்லை. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரகவாதின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஒரு சஹாபி அந்த மனிதரை பின்பற்றுறாரு. அந்த போர்க்களத்திலே அவர் அதிகமான வெட்டுக்காயங்களை பட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அவருடைய வலியை தாங்க முடியாம அவருடைய வாளுடைய கைப்பிடியை பிடித்து மண்ணுல ஊன்றி அதன் மீது சாய்ந்து தற்கொலை, இஸ்லாத்தில் ஒரு ஹராமான காரியமான தற்கொலையை செய்து அவர் இறந்து விடுகின்றார். கிட்டத்தட்ட இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இவருடைய நிலையை நினைத்து பாருங்கள். அந்த யுத்த களத்தில் சிறிது நேரம் பொறுமையாக இருந்து அவர் இறந்திருந்தால் அவருடைய நிலை சொர்க்கத்துக்கும் அவருக்கும் ஒரு முழம்தான் இருக்கின்றது. அவர் இஸ்லாத்தில் மிகப்பெரிய அமலான ஜிஹாதில் மரணித்திருப்பார். ஆனால் இஸ்லாத்தில் அந்த நேரத்தில் இஸ்லாமிற்கு ஒரு ஹராமான செயலான செய்து அவர் குஃப்ருல மரணித்து விட்டார். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்ப நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்யக்கூடிய நேரம். நம்முடைய நிலை என்ன? என்னுடைய மரண தருவாயில என்னுடைய நிலை என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து நம்ம சிற்குல விட்டு பாதுகாத்துட்டான். மற்ற விஷயத்துல தொழுகையில நான் எப்படி இருக்கேன்? தொழாத நேரத்துல தொழுகையை விட்ட பொழுது என்னுடைய உயிர் கைப்பற்றப்பட்டா என்னுடைய நிலை என்ன? உறவுகளை முறித்து வாழும்போது நான், என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவி போதும், என்னுடைய பெற்றோர்கள் தேவையில்லை, என்னுடைய உறவினர்களும் தேவையில்லை. இப்படிப்பட்ட நிலையில என்னுடைய மரணம் நேர்ந்தால் என்னுடைய நிலை என்ன? விபச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, திருடி கொண்டிருக்கும் பொழுது, கோல் செய்யும் பொழுது, புறம் பேசும் பொழுது என்னுடைய மரணம் ஏற்பட்டால் என்னுடைய நிலை என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறும் பொழுது 3 முறை ஆமீன் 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 என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக நீங்கள் ஆமீன் சொல்லியிருங்கள்? ஒரு விஷயத்தை சொன்னார்கள், ரமலானுடைய மாதத்தை அடைந்து எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவருடைய மூக்கு மன்னிக்கப்பட்டும். நாம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்கொடையான இந்த ரமலானுடைய மாதத்தை அடை செய்கின்றான். இந்த மாதத்தை நாம் எவ்வாறு கடந்து செல்கின்றோம்? 3ல் 2 பகுதியை கடந்து விட்டோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 3ல் 2 பகுதியை கடந்து விட்டோம். ரமலான் மாதமாக இந்த பகுதியை நாம் கடந்தோமா, அல்லது வெறும் மார்ச் மாதமாக இந்த மாதத்தை நாம் கடந்தோமா? ரமலானுடைய மாதம் முடிந்த பிறகு என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அதே நிலையில் என்னுடைய மரணம் வந்துவிட்டால் என்னுடைய நிலை என்ன? எனருமை இஸ்லாமிய சகோதரர்கள், இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்ச நாள் ரமலானுடைய மாதம், இதில் அதிக அதிகமாக நன்மைகளை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவானாக. இப்படியெல்லாம் ஒரு மனிதன் மரணிக்கிறான். ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவனுக்கு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய அமல்களை செய்கின்றார்கள். அவனை குளிப்பாட்டுவது, அவனுக்கு கஃன் அணிவது, அவனுக்கு தொழுகை நடத்துவது, இப்படியாக அனைத்து காரியங்களும் முடிந்த பிறகு அவனை அவனுடைய இந்த உலகத்தில் அவனுடைய இடத்திற்காக கொண்டு செல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்பவுல் மையித ஸலாசா, ஒரு மையத்தை மூன்று விஷயம் பின்தொடரும். அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவனுடைய செல்வம், அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய அமல்கள், இந்த மூன்று விஷயமும் அவனுடன் பின்தொடரும். வயர்ஜிஉ இஸ்னானி வயப்கா வாஹித், இரண்டு விஷயம் அவனை விட்டு விட்டு திரும்பி வந்துவிடும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனுடன் அங்கேயே தங்கியிருக்கும். வயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய செல்வங்கள், அவனுடைய பிள்ளைகள் திரும்பி வந்து விடுவார்கள். வயப்கா அமலு, அவன் இந்த உலகத்தில் என்ன அமல் செய்தானோ அந்த அமல் மட்டும்தான். அந்த அமல் எப்படிப்பட்ட நிலையில் தங்கும் என்றால், அவனை கபரில் அடக்கிவிட்டு சென்று விடுவார்கள். அப்பொழுது நல்லவனாக இந்த உலகத்தில் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தால் அவனுடைய கபரில் ஒரு அழகிய உருவத்துடன் நறுமணம் வீசக்கூடிய ஒரு உருவம் ஒன்று வருமா, மென்னிற உருவமாக இருக்கும்.
அந்த உருவத்திடம் கேட்பான், மன் அன்த, நீ யார் அப்படி என்று அந்த ஜனாசா கேட்கும். அப்படி கேட்கும் பொழுது அந்த உருவம் சொல்லுமா, நீ இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள், நீ இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்கள் அப்படி என்று சொல்லிவிட்டு அது அவனுடைய கபூரில் மறுமை நாள் ஏற்படும் வரைக்கும் அங்கேயே தங்கியிருக்கும். அதே இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படியாமல் நடந்த ஒரு அடியானாக, கெட்ட அடியானாக இருந்தால் பார்ப்பதற்கு கொடூரமான ஒரு உருவம் ஒன்று வருமாம், மிகவும் துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கும். அது என்னிடம் கேட்பான், நீ யார் அப்படி என்று கேட்பான். அந்த உருவம் சொல்லுவாம், நீ இந்த உலகத்தில் செய்த கெட்ட அமல்கள். எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம்மையும் என்றாவது ஒரு நாள் கபரை சந்திக்கதான் போகின்றோம். அப்பொழுது என்னுடைய கபூரில் யாரும் இருக்க மாட்டார்கள். என்னுடன் தங்கக்கூடிய அமல்கள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. இப்படியாக ஒரு மனிதனை அடக்கிவிட்டு சென்ற பிறகு அவனுடன் அந்த தங்குமே அமல், அந்த அமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா மாத இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் இன்கதஅ அன்ஹு அமலுஹு, அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடும். இல்லா சலாசா, மூன்றை தவிர. ஒரு மனிதன் மரணித்தானா இந்த உலகத்திற்கும் அவனுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அப்படி தங்குத அந்த அமலுக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, மூணு விஷயங்களை தவிர. அதுல முதல் விஷயம் சதகத்தின் ஜாரியா, நிலையான தர்மம். ரெண்டாவது விஷயம் வலதின் யதுஉ லஹு, ஒரு சாலிஹான பையன் அவருக்காக தன்னுடைய பெற்றோருக்காக செய்யக்கூடிய துஆ. மூன்றாவது விஷயம் இல்மின் யன்தஃபிஉ பிஹி, அவரிடமிருந்து அந்த இறந்த மனிதரிடமிருந்து பெறப்பட்ட பயனுள்ள கல்வி. எனருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சதகத்தின் ஜாரியா, நிலையான தர்மம். தர்மம் என்றால் என்ன? அல்லாஹ்வுக்காக மட்டுமே நியத்தை வைத்துக் கொண்டு எந்த ஒன்று வேணாலும், அது குறைந்த ரூபாயாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக என்று நியத்து வைத்து அதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதுதான் சதக்கா. சதக்கத்துல் ஜாரியான என்ன பாருங்களா. இந்த உதாரணமா இந்த பள்ளியை நம்ம எடுத்துக்கொள்வோம். இந்த பள்ளியை நம்ம இபாதத்தை இப்ப செய்யறோம். இந்த இபாதத்தை தான் இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இபாதத்தை செஞ்சாங்களோ அந்த இபாதத்தாவும் இருக்கட்டும், இதுக்கு அப்புறம் என்னென்னலாம் இபாதத்தை செய்ய போறாங்களோ அந்த இபாதத்தான் இருக்கட்டும், இந்த அனைத்து இபாதத்துக்குரிய நன்மைகள் இருக்க இந்த பள்ளிவாசலுக்காக யாரெல்லாம் இடத்தை தந்து உதவுனாங்களோ, இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்காக யாரெல்லாம் பொருளாதாரத்தை தந்து உதவுனாங்களோ, அவங்க எல்லாருக்கும் போய் என்ன பண்ணும், அவங்க மரணித்தாலும் சரியே அவங்களுக்கு நன்மைகள் போய்கொண்டே இருக்கும். இதுதான் சதக்கத்தின் ஜாரியா.
அதாவது ஒரு மனிதன் மரணித்த பிறகும் அவனுடைய நல்லமல்கள் ஏதாவது ஒரு விஷயம் மூலயமா அதிகரித்து கொண்டே இருக்கும். அதுதான் சதக்கத்தின் ஜாரியா. உதாரணம் பள்ளிவாசல் சொன்னோம் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல மதீனா நகரில் மதீனா பள்ளிவாசல் இடம் பத்தல. அந்த டைம்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய இடத்தை அந்த மதீனா பள்ளிவாசலுக்காக தர்மம் செஞ்சுட்டாங்க அல்லாஹ்வுடைய பாதையில. நினைச்சு பாருங்க, இப்போ அங்க இபாதத்து நடந்து கொண்டே இருக்கு. இனிமேலும் மறுமை நாள் வரைக்கும் அங்க இபாதத்து நடந்து கொண்டே இருக்கும். அங்க இபாதத்து நடந்து கொண்டிருக்கின்றத அதற்கான நன்மைகள் அனைத்துமே யாருக்கு போகும்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு போய் கொண்டே இருக்கும். அவங்கள பத்தி பார்த்தோம்னா இன்னொரு விதமான ஒரு சதக்கத்துல் ஜாரியாவும் பண்ணியிருக்காங்க. முஸ்லிம்களுக்கு மதீனாவுல குடிநீர் கிணறு கிடையாது, முஷ்ரிகள்கிட்ட தான் கிணறு உண்டு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்கன்னா 20,000 தங்க தீனார்களை அவங்கள்ட்ட கொடுத்து அந்த கிணறுகளை வாங்கி முஸ்லிம்களுக்காக தர்மம் செஞ்சாங்க. நினைச்சு பாருங்க தர்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம 60 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறோம். நான் மரணித்த பிறகு இது இந்த வழியில எனக்கு ஏதாவது ஒரு வழியிலேயாச்சும் பள்ளிவாசலுக்கு உதவுனதோ, இல்ல மரங்களை நட்டதோ, குளங்கள் வெட்டியதோ, இது போல ஏதாவது ஒரு விதத்துல என்னுடைய நன்மைகள் அதிகரிக்கப்படுமா? நான் ஏதாவது ஒரு சதக்கத்துல் ஜாரியா செஞ்சிருக்கேனா என்னுடைய வாழ்நாள்ல? இப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இல்ம், இறந்த மனிதரிடமிருந்து பெறப்பட்ட பயனுள்ள கல்வி. பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு நல்ல அமலை செய்யறான், அவனுக்கு அதுக்கான கூலி கொடுக்கப்படுது. அந்த நல்ல அமலை பிறருக்கும் சொல்லி கொடுக்கிறான். பிறருக்கு சொல்லி கொடுத்து அந்த நபரும் அந்த நல்ல அமலை செஞ்சா அந்த நபருக்கு எப்படி எந்த அளவுக்கு அந்த நல்ல அமலுக்குள்ள கூலி கிடைக்குமோ அதே போலதான் அந்த நல்ல அமலை சொல்லி கொடுத்தாரு அவருக்கும் அதற்குள்ள கூலி கிடைக்கும். உதாரணமா நான் குரானை கத்துக்கிறேன், கத்துக்கிட்டு என்னுடைய வாழ்நாள்ல நான் அதை அமல் படிச்சு நான் ஓதிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய மகனுக்கும் நான் என்ன பண்றேன், குரானை சொல்லி கொடுக்கிறேன். அவன் அவனுடைய வாழ்நாள்ல ஓதுறானே, அவன் எவ்வளவு காலம் ஓதுறானோ அதற்கான நன்மைகள் நான் இறந்த பிறகும் எனக்கு வந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்ல, குரான் சொல்லி கொடுப்பது மட்டும் இல்ல, பயனுள்ள கல்வி எந்த விதமான கல்வியாக இருந்தாலும் சரிதான், நாம பிறருக்கு கற்றுக் கொடுத்தா அவங்க அந்த அவங்களுடைய வாழ்வுல அதை அமல்படுத்தினா அது நமக்கும் வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது விஷயம் என்னன்னா, அவருக்காக துவா செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை. சாலிஹான பிள்ளைன்னா என்னன்னா, தன்னுடைய வாழ்நாள்ல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு சரியான முறையில தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. அந்த பையனுடைய துஆ மட்டும் கிடையாது, அவன் செய்யக்கூடிய எல்லா அமலுக்குள்ள கூலி அவனுடைய பெற்றோர்களுக்கு அவர்கள் இறந்திருந்தாலும் சரி போய்கொண்டே இருக்கும். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிலையை நம்ம சோதிச்சு பார்க்கணும். நான் மரணித்த பிறகு பாருங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, என்னுடைய மரணம் எப்படி இருக்க போகுது? தோல்பையில் இருந்து தண்ணீர் வெளியேற போல வெளியேற போதா, அல்லது என்னுடைய உயிரை பிடுங்கி முள் சேலையில சேலை கடந்தா எப்படி பிடுங்கி எடுப்பாங்களோ அதே போல எடுக்க போறாங்களா? இது முதல். ரெண்டாவது, என்னுடைய இறுதி கட்டம் எப்படி நான் மரணிக்க போறேன்? ஒரு சொர்க்கவாதியாக மரணிக்க போறேனா, நரகவாதியாக மரணிக்க போறேனா? மூணாவது விஷயம், என்னுடைய கபூர்ல வெண்மையாக நறுமணம் வீசக்கூடிய ஒரு அமல், நல்ல அமல்கள் தங்க போதா, அல்ல துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு கெட்ட அமல் என்னுடன் தங்க போதா? நான் மரணித்த பிறகு என்னுடைய நல்ல அமல்கள் அதிகரிக்க போதா, இல்ல கெட்ட அமல்கள் அதிகரிக்க போதா? நிச்சயமாக நாம் மரணித்த பிறகு நல்ல அமல்கள்லாம் அதிகரிக்க வேண்டும். ஆனால் ஒரு சில தவறுகளால் நம்முடைய கெட்ட அமல்களும் அதிகரிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் பாதுகாப்பானாக. எப்படின்னா, நாம பார்த்தோம், பள்ளிவாசல் கட்டி கொடுக்கக்கூடியவங்களுக்கு நன்மை போகும். இந்த உலகத்துல பார்க்கிறோம், பள்ளிவாசல் என்ற பெயர்ல அல்லாஹுவை மட்டும்தான் வழங்குறாங்களா? அப்படி இல்லை. பள்ளிவாசல் என்ற பெயரை வச்சுக்கிட்டு அதிகமாக அல்லாஹுவையும் வணங்கக்கூடிய மக்களையும் பார்க்கிறோம், அல்லாஹ் அல்லாதவரையும் வணங்கக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில என்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்காக நான் செலவு பண்றேன், என்னுடைய இடத்தை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்காக நான் செலவு பண்றேன்னு வச்சுங்களா, அங்க எவ்வளவு ஆண்டு காலம் அங்க ஷிர்கு நடந்து கொண்டே இருக்கின்றதோ அதற்கான பாவங்கள் நம் மறைந்த பிறகும் சரிதான் அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்யும் பொழுது பார்த்து செலவு பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன, நம்மள்ட்ட பெறப்பட்ட பயனுள்ள கல்வி. பாருங்களா, நம்ம மக்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மார்க்கத்தை பத்தி தெரியுதோ தெரியலையோ எனக்கு அது தெரியாது. ஒரு மனுஷன் என்கிட்ட வந்து கேட்டானு வச்சுக்க, என்னுடைய பலகீனத்தை நான் அவங்ககிட்ட உணர்த்தக்கூடாது. அதனால தெரியுதோ தெரியலையோ ஏதாச்சும் ஒண்ணு அடிச்சு விட்டுருது. இது கூடுமா மார்க்கத்துல? நீங்க சொன்ன விஷயம் தப்பா இருந்து, உதாரணமா பாருங்களா, சூரியன் உதிக்கும் போது தொழலாமான்னு ஒரு மனிதன் வந்து கேட்கலாம். தொழுகதானப்பா, நல்ல விஷயம் தான், நீ தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூரியன் உதிக்கிறப்ப தொழலாமா? தொழக்கூடாது. இப்படி ஒரு மனிதன் சொல்லிட்டான், அதை அவர் பின்பற்றிட்டாரு. அவர் வேற ஒரு ஆளுக்கு சொல்லிட்டாரு, அவரும் அதை பின்பற்றிட்டாருன்னு வச்சுங்களேன். அவர் எவ்வளவு ஆண்டு காலம் அதை செய்கின்றாரோ அதற்கான பாவங்கள் யாருக்கு வரும்? நான் ஒரு தவறான கல்வியை பரப்புனேன், என்னுடைய தவறான கல்வியை பரப்புன காரணத்தினால என்னுடைய தீமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். எனவே இஸ்லாமிய சகோதரர், மூன்றாவது விஷயம், வயதான பெற்றோர்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் இருக்கக்கூடிய அனைவரும், அனைத்து பெற்றோர்களும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் ஐ ரகியத்தி. ஒவ்வொரு ஆளும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பொறுப்பை பற்றி நிச்சயமாக நாளை மறுமையுடைய நாளில் கேள்வி கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நம் மரணத்திற்கு பிறகு நிச்சயமாக நல்ல அமல்கள் மட்டும்தான் அதிகரிக்க வேண்டும். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் ஒரு மனிதரும் பேசிக் கொண்டிருக்காங்க. அப்போது ஒரு ஜனாசா வந்து கடந்த போது ஹசனுல் பஸ்ரி இமாம் சொல்றாங்க, அந்த மனிதத்தை கேட்கிறாங்க, இந்த ஜனாசா இருக்க, இந்த ஜனாசாவுக்கு உயிர் கொடுக்கப்பட்டா இது எந்த விதமான அமலை செய்யும்? உடனே அந்த மனிதர் சொல்றாரா, இது நல்ல அமலை தவிர வேற எந்த அமலையும் செய்ய மாட்டாங்க. அப்படி உயிர் கொடுக்கப்படுமா அப்படின்னு கேட்டா, இல்ல, அது கொடுக்கப்படாது, அதற்கான வாய்ப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இமாம் சொல்றாங்க அந்த மனிதர்கிட்ட, அந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுதா என்ன சொல்றாங்க புரியுதா? அந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க தொழுகலாம், நீங்க செஞ்ச பாவத்துக்கு தௌபா தேடலாம், நீங்க சதக்கா செய்யலாம், நீங்க அல்லாஹ் அதிக அதிகமாக துதிக்கலாம். இப்படியாக இமாம் வந்து அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க. அந்த மனிதர் அழுவக்கூடிய மனிதராக ஆகிட்டாங்க. என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரி, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹயாத்தை கொடுத்திருக்கின்றான். நாம் நம்முடைய மரணம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. இந்த உலகத்திற்காக நாம் அதிகமாக உழைக்கின்றோம், எப்படியாவது செட்டிலாக வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் மறுமைக்காக நாம் ஒன்றுமே சேர்த்து வைக்க இல்லை, சேர்த்து வைக்கக்கூடிய மக்களாக இல்லை. நறுமை இஸ்லாமிய சகோதர சகோதரி, நாம் மரணித்த பிறகு நல்ல அமல்கள் அதிகரிக்கக்கூடிய மக்களாக நம்மை அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை தருவானாக. முஸ்லீமாகவே அன்றி மரணத்தை விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஹக்க துகாத்தி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர மரணத்தை விட வேண்டாம். அருமை இஸ்லாமிய சகோதரர், நம்முடைய மரண தருவாயில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஸ்லீமாக முஃமினாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முக்கியமான அறிவிப்பு.